Hello friends, welcome to ThaniOruvan YouTube channel. நம்ம மதுரை தமுக்கம் கன்வென்ஷன் சென்டரில் தொழில் வர்த்தக பொருட்காட்சி நடக்குது. புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 5 நாட்கள் நடக்குது இந்த பொருட்காட்சி. பொருட்காட்சியோட ஃபர்ஸ்ட் டே ஷூட் பண்ண வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பொருட்காட்சிக்கு நீங்கள் விசிட் பண்ணீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த பொருட்காட்சியில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இருந்தது. எல்லா பிராண்ட்ஸோடைய பொருட்களுமே வந்து இந்த பொருட்காட்சியில் வந்து இருந்தது. நம்ம எக்ஸ்போக்குள்ளே போனதுமே நம்மளை ஆனந்தமாக வரவேற்கிறது மதுரை ஆனந்தா அண்ட் ஆனந்தா. இங்கே நம்ம வீட்டுக்கு தேவையான, கிச்சனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. குக்கராக இருக்கட்டும், அடுப்பாக இருக்கட்டும், அதுக்கடுத்து பிராண்டட் குக்கிங் விசில்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி மிக்சியுமே வந்து வச்சுருந்தாங்க. கிச்சனுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே அவங்களுடைய ஆனந்தா அண்ட் ஆனந்தா ஷாப்பில் இருக்கிற கலெக்ஷன்ஸு நம்மளுக்கு இந்த எக்ஸ்போவில் வந்து வச்சுருக்காங்க. மேற்கொண்டு நமக்கு இன்னும் நிறைய வேணும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா நம்ம வந்து ஷாப்பை வந்து டேரெக்டாக விசிட் பண்ணிக்கலாம். நமக்கு எப்போவுமே பிடிச்சது கிச்சனில் வந்து கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப பிடிக்கும். அது நிறைய பேருக்கு வந்து வாங்குறதுமே வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவுமே கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து ஹோம் நீட்ஸ் ஷாப்புன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸுமே வந்து நிறையா இருந்தது. நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருட்களாக இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும். இந்த எண்ணெய் ஜார் இருக்குது பாருங்கள். இது நம்ம தாய்லாந்து எக்ஸ்போவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க டெமோ, அந்த எண்ணெய் ஜார் தான் அது. அதுக்கடுத்து இந்த ப்ரெஷ் இருந்தது, இந்த ஸ்க்ரப்பிங் பேட் வந்து இருந்தது, ஸ்டீல் ஸ்க்ரப்பிங் பேடு. இது வந்து ட்ரெண்டிங்கில் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கிற ப்ராடக்ட்டு இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பிங் பேட்லாம். அதுக்கடுத்து கிளிப்ஸு, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஆன்லைனில் பார்க்குற பொருட்கள் எல்லாமே இங்கே வந்து இருந்தது. இந்த துடைக்கிற ஸ்பாஞ்சுமே வந்து இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம thanioruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேற்கொண்டு மதுரையில் நடக்கிற எக்ஸ்போ அப்டேட்டுகளுக்கு நம்ம thanioruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸ்போவுடைய அடுத்தடுத்த பார்ட் நம்ம thanioruvan யூடியூப் சேனலில் வரப்போகுது. நம்ம thanioruvan யூடியூப் சேனல் பார்த்துட்டு தான் நீங்கள் எக்ஸ்போக்கு போகிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸு, நீங்கள் எந்த ப்ராடக்ட் அங்கே வாங்குனீங்க, எந்த மாதிரி ப்ரைஸ் ரேட்டில் இருக்குன்றதை வந்து கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஓவரால் ஸ்டால் ரெஸ்பான்ஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்தது. ஸ்டால்ஸுமே ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக தான் இருந்தது. தமுக்கம்ல வந்து மேக்ஸிமம் ஸ்டால்ஸ் ஃபுல்லு, ஒரு 5-6 ஸ்டால்ஸ் தான் இல்லாத மாதிரி இருந்தது. நான் நம்ம டிபார்ட்மெண்ட்லாம் வந்து காமிக்கிறேன், ஃபுட் டிபார்ட்மெண்ட்டும் இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. பார்க்கிங் வந்து இந்த எக்ஸ்போக்கு ஃப்ரீ தான். அதே மாதிரி எக்ஸ்போக்கு என்ட்ரியும் ஃப்ரீ தான். மிஸ் பண்ணாமல் விசிட் பண்ணுங்கள்.
லெமன் மிக்ஸு அந்த மாதிரியும் இருக்குது. எது வாங்கினாலும் ஒன்று ஃப்ரீ.
தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தின் தொழில் வர்த்தக பொருட்காட்சி 2025 பர்னிச்சர்கள், ஆடை ஆபரணங்கள், பரிசு பொருட்கள், சமையலறை சாதனங்கள், சோலார் விளக்குகள் இன்னும் ஏராளமான தகவல்களோடு இல்லைன்னா கொடை வச்சிருக்கக்கூடிய பேரட் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு ஏற்றபடியாக ஒரு முழுமையான ஒரு மகிழ்ச்சியான.